வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வெங்காய சமோசா செம்ம டேஸ்டியாக இருக்கும். வெங்காயம், உருளைக்கிழங்கு இதெல்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு சமோசா தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். ஆனால் ரொம்ப கஷ்டம்னு நினச்சிட்டு யாருமே செய்யாமல் இருப்பாங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். மைதா ஒரு 3 கப் எடுத்துக்கங்க. நெய் 2 டேபிள் ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு, தண்ணீர் வந்து தேவையான அளவு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக இதுக்கு உள்ளே வந்து பூரணம் வைப்போமா, அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெங்காயம் ஒரு 1/4 கிலோ எடுத்துக்கங்க. 1/4 கிலோ உருளைக்கிழங்கும் எடுத்துக்கங்க. வேறு வெஜிடபிள்ஸ் வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பச்சை மிளகாய் 2, மிளகாய்த்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போதும், மல்லித்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுங்க, மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் போட்டுங்க, மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுங்க. ஓகேங்களா? கரம் மசாலா தேவையான அளவு, ஜீரகம் 1 டீஸ்பூனு, தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் நல்லா வாசமாக இருக்கும். இதில் எப்படி செய்யலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெங்காயம் நம்ம வந்து வெங்காயம் பச்சை மிளகாவை வந்து பொடியை நறுக்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கை வேக வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? ஒரு பவுலில் மைதா, உப்பு, நெய் மற்றும் தண்ணீரை ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்தில் நல்லா மென்மையாக பிசைஞ்சிடணும். ஈரமான துணியால் மூடி ஒரு 30 நிமிஷம் வச்சிடணும், மூடி வச்சிடணும் தனியாக. ஒரு வாணலி அடுப்பில் வச்சுட்டு அதில் எண்ணெயை ஊற்றி காஞ்சோடனே ஜீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய் இதை போட்டு நல்லா சேர்த்து வணக்கணும். அதுக்கடுத்ததான் வெங்காயம் லைட் ப்ரௌனாக ஆகும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு வணக்கிடுங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் மற்றும் மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிடணும். சரிங்களா? நல்லா வணக்கினோடனே மசிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கினோடனே நல்லா வதக்கி இந்த எல்லாத்து அதில் உள்ள மசாலாலாம் அதில் சாறுற மாதிரி வணக்கிட்டோடனே இறக்கி வச்சிருங்க. இறக்கி ஆற வச்சிருங்க. சரிங்களா? அப்புறம் பிசைஞ்சு வச்சுள்ள மாவை சின்ன சின்ன உருண்டையாக்கி இப்போ பூரிக்கு நம்ம தேய்ப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கங்க. தேய்ச்சிட்டு அதுக்குள்ளே அந்த பூரணை நம்ம இது பண்ணி வச்சுருக்கோம்ல, வதக்கி ஆற வச்சுருக்கோம்ல, அந்த பூரணை உள்ளே வச்சு சமோசா வடிவில் மைதா தானே ஒரு சைடு மடிச்சுட்டு சைடில் வந்து இது லைட்டாக தண்ணி தடவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு சைடு அதோட ஒட்டணும்னு வச்சிங்களேன், ஒட்டிக்கும். சரிங்களா? அதே மாதிரி முக்கோண சைஸில் சமோசாவை மடிச்சுட்டு அதை வச்சு எல்லாம் ரெடி பண்ணிடுங்க. அதுக்கு ஒரு தட்டில், பெரிய தட்டில் வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் அகன்ற வாணலி அடுப்பில் வச்சுட்டு பொரிப்பதற்கு தேவையான எண்ணெயும் ஊற்றி அது காஞ்சவொடனே நம்ம செஞ்சு வச்சுருக்கோம்ல சமோசாவை, அதை எண்ணெயில் போட்டு நல்லா பொன்னிறமாக பொரிச்சு எடுக்கணும். சரிங்களா? ஹை ஃப்ளேமில் போட்டால், ஹை ஃப்ளேமில் எண்ணெய் அடுப்பு இருந்துச்சுனாக்கா சீக்கிரமாக கருகிரும், ஆனால் வெந்த மாதிரியே இருக்காது. ஓகேங்களா? ஒரு மீடியமில் தான் வைக்கணும். இப்போ வந்து நல்லா பொரிச்சு எடுத்தோம்னா சுவையான சூப்பரான வெங்காய உருளைக்கிழங்கு சமோசா ரெடி ஆகிடும். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் மைதாவில் வந்து உங்களுக்கு ரவா கலக்குனாலும் லைட்டாக ரவா கலந்தாலும் இன்னும் நல்லா தான் இருக்கும், மொறுமொறுப்பாகவும் இருக்கும். சரிங்களா? லைட்டாக ஒரு கால் பவுல் செய்யணும்னா ஒரு 4-5 டீஸ்பூனு ரவா கலந்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. நல்லா மொறுமொறுன்னு டேஸ்டியாக இருக்கும். இது சூப்பரான வெங்காய சமோசா. நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஃபீட்பேக் எழுதுங்க. மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.